புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி அது செல்லக்கூடிய பாதையை மறித்து காவல்துறையினர் அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை திருப்பி அனுப்புறாங்க. ஆனா ஊர்வலத்தை வந்து ஏன் இப்படி ஊர்வலம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு சரி பண்ணல. அந்த ஆம்புலன்ஸ் வண்டி போக வேண்டிய பாதையை ஆம்புலன்ஸ் வண்டியை போக விடாம அந்த வண்டியை மறித்து பின்பக்கமா ரிவர்ஸ் எடுத்து நீ வந்த வழியா போன்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அப்போ இந்த ஆம்புலன்ஸ் வண்டியை விட உள்துறை அமைச்சருக்கு தான் அதிகப்படியான மதிப்பையும் மரியாதையும் முன்னுரிமையும் இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய எஸ்பி அளவில் இருக்கக்கூடிய எஸ்பி, இன்ஸ்பெக்டர்கள், பல இன்ஸ்பெக்டர்கள் அது செய்தது வந்து இந்த தேர்தல் வந்து நேர்மையாக நடப்பதற்கு துளி கூட வாய்ப்பே கிடையாது.